உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகருக்கு விநாயகி, வைநாயகி, விக்னேஸ்வரி, கணேசனி, கணேஸ்வரி, ஐங்கினி என்னும் பெண்பால் சிறப்பு பெயர்களும் உண்டு. இந்து மதத்தில் மட்டும் அல்லாமல் பௌத்த சமண சமயத்தவர்களாலும் சிறப்பாக வழிபடும் சிறப்பும் இவருக்கு உண்டு. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/8/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி 31வது நாள். இன்றைய விசேஷம் கிருஷ்ண ஜெயந்தி, அரசு விடுமுறை, கார்த்திகை விரதம், மழை பெய்ய வாய்ப்பு, திருத்தணி முருகன் தெப்பம், திருப்பரங்குன்றம் முருகன் தங்கமயில் வாகனத்திலே பவனி, மூர்த்தி நாயனார் புகழ் சோழ நாயனார் குரு பூஜை, வாஜ்பாய் நினைவு நாள், அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி அஷ்டமி இரவு 11:13 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி காலை 8:26 வரை, யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சித்திரை, சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி மற்றும் thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், காரிய வெற்றி தரும் கணபதி வழிபாடு. இந்து மதத்திலே முழு முதற் கடவுளாய் விநாயகரை நாம் ஏன் வணங்குகிறோம், அவரது முக்கியத்துவம் ஏன் கடைபிடிக்கப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். சாதாரணமாக மஞ்சளையோ மாட்டு சாணத்தையோ வெள்ளத்தையோ கையில் பிடித்து இறுக்கமாக்கி வைத்து அதனை விநாயகர் என்று சொல்லி முக்கியமான நிகழ்ச்சிகளில் வழிபடுகின்றோம். அதன் பிறகு நிகழ்ச்சிகள் தொடங்கும். நாம் எழுதும்போது கூட பிள்ளையார் சுழி ஒன்றை போட்டுவிட்டே எழுதத் தொடங்குவது மரபாக இருக்கிறது. முதல் வணக்கத்துக்கு உரிய விநாயகரின் ஜாதக நிலையை குறித்து ஜோதிடம் கூறுவதை சற்று பார்ப்போம். விநாயகர் விருச்சக லக்னத்தை சேர்ந்தவர். லக்னத்திலே கேது பகவான் அவருக்கு உச்சம் பெற்றுள்ளார். பூர்வ புண்ணிய புத்திக்கு உரியவர் குரு பகவான். இவர் கடக வீட்டிலே உச்சம் பெற்று உள்ளார். லக்னாதிபதி செவ்வாய் மகரத்திலே உச்சம் பெற்று உள்ளார். குரு தன் சொந்த வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். புதன் கன்னி வீட்டிலே உச்சம் பெற்றுள்ளார். இத்தனை கிரகங்கள் ஜாதகத்திலே உச்சம் பெற்று இருப்பது சாதாரண விஷயம் இல்லை. முக்கியமான கிரகம் ஒன்று உச்சம் பெற்றிருந்தாலே அவர்கள் பெரிய மனிதர்களாக மாறிவிடுகிறார். இன்றியமையாத கிரகங்கள் உச்சம் பெற்றால் விநாயகர் முழு முதற் கடவுளானார். சாதாரணமாக ஒருவர் ஜாதகத்திலே சொந்த வீட்டை குரு பார்த்தார், அவர் முக்கிய புள்ளியா ஆவார். அவர் பின்னால் கூட்டமே இருக்கும். அதுபோல இவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் அமையப்பெற்று உலகிற்கே முதன்மையாக விநாயகராக கருதப்படுகிறார். இதுபோல சாதாரண மானிட பிறவியில் ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் உச்சம் பெற்று பிறந்து விட்டால் அவர் மனிதருள் மாணிக்கமாய் திகழ்வார். கேது லக்னத்தில் உச்சம் பெற்றுவிட்டால் அவருக்கு ஆன்மீக ஞானத்துறையிலே பெரும் யோகியாய் கருதப்படுவார். இதுபோல் சந்திரனுக்கு ஒன்பதாவது இடமான தர்மஸ்தானம், 10ஆம் இடமான கர்மஸ்தான ராசியிலே இருந்து அவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமும் உண்டாகிறது. இந்த யோகம் ஒருவருக்கு இருந்துவிட்டால் அவர் வாழ்க்கையில் எவ்வளவு தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உச்ச நிலை அடைந்து விடுவார் என்பது ஜோதிட விதியில் உள்ளது. இந்த மோகம் உள்ளவர்கள், இந்த யோகம் உள்ளவர்களை நாம் அடையாளம் காண்பதை விட கன்னியா ராசியில் பிறந்துள்ள விநாயகரை வழிபட வேண்டும். தாமும் உயர்ந்த நிலை அடைவோம். பொதுவாக கன்னியா ராசியில் பிறந்துவிட்ட ஒருவருக்கு இனக்கவர்ச்சி அதிகம் உண்டு. அந்த வகையிலே விநாயகரை வழிபடாத மக்களே இல்லை என்று உறுதியாக கூறலாம். விநாயக பெருமானுக்கு ஞான மோட்ச கிரகமாகி கேது லக்னத்திலே உச்சம் பெற்று ஐந்தாம் அதிபதி குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று ஆன்மீக வாழ்வை விநாயகருக்கு அமைத்தது. விநாயகரை வணங்கினால் தோஷங்கள் விலகும். இதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரம் விநாயகரை அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கி காரிய வெற்றிகள் கிட்டும். மனக்குறை அகல வழிவகுப்பார். தினசரி விநாயகர் கோயிலுக்கு சென்று வணங்கும் பொழுது விநாயகரை 3 முறை வலம் வந்து 3 முறை தலையில் கொட்டி கொண்டு தோப்பு கரணம் போட்டால் தோஷங்கள் விலகும், உங்கள் கஷ்டங்கள் தீரும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் இயல்புக்கு மாறான இல்லறம் அமைவது ஏன் என்பதை தகுந்த பரிகாரத்தோடு நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி. ஜோதிடத்தை இலவசமாக கற்று பிறருக்கு வழிகாட்டி தன்னுடைய ஜாதகத்தை தன் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய ஜாதகத்தை புரிந்து அறிந்து தெரிந்து அவர்களுக்கும் வழிகாட்டி அற்புதமான ஒரு பலாபலனை அடைய வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இந்த பாகத்தை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். ஐந்தாவது பாவம் என்பது புத்திரஸ்தானத்தை குறிக்கும், குலதெய்வத்தை குறிக்கும், உங்களுடைய முற்பிறவியை குறிக்கும். அந்த ஐந்துக்கு உரியவர் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன் என்பதை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாம் அதிபர் பகை, நீச்சம், அஸ்தமனம், 6, 8, 12 மறைந்தால் எந்த பலனும் இல்லை. லக்னத்திலே ஐந்தாம் அதிபர் இருந்தால் பிள்ளைகளால் பெற்றோர் ஆதாயம் அடைவார், பிள்ளைகளால் உதவி உண்டு, புகழ், பொருள், பதவி, சன்மானம் அனைத்தும் கிடைக்கும். ஜாதகர் புத்திசாலியாய் இருப்பார். சுய தொழில் லாபம் உண்டு. லக்னாதிபதி அதாவது ஐந்தாம் இடத்திலே இருந்தாலும் பெற்றோர்களால் குழந்தைகளுக்கு ஆதாயம் உண்டு. இந்த இடம் சொந்த வீடாக இருக்க நட்பு என்றாலும் பலன் விருத்தி அடை. பகை நீச்சம் என்றால் பலன் குறை. ஐந்துக்குரியவர் இரண்டாவது வீட்டிலே இருந்தார். பிள்ளைகளால் பணம் கிடைக்கும், செல்வம் வரும், செல்வாக்கு உயரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், நல்ல பதவி கிடைக்கும், கல்வி நன்றாக வரும். ஐந்தாவது வீட்டிலே இரண்டாம் அதிபர் இருந்தார். ஜாதகருடைய குழந்தைகளுக்கு பெற்றோரால் தன லாபம் உண்டாகும். ஐந்துக்குரியவர் மூன்றில் இருந்தால் புத்திரர்களால் ஆதாயம் குறைவு, சிறிது மன வருத்தம் ஏற்படும், புத்திர சோகம் ஏற்படும். ஆனால் புத்திரர்கள் வீரமாக இருப்பார். ஐந்தாம் வீட்டில் மூன்றாம் அதிபர் இருக்க ஜாதகரின் இளைய சகோதரனால் இவருடைய குழந்தைகளுக்கு ஆதாயம் உண்டாகும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் ஜோதிட ரகசியங்களை அறிதல் என்ற பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ராகுவும் கேதுவும் சேர்ந்து இந்த மூன்று ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறார்கள். யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ராகு சனி பகவானின் கும்ப ராசியிலும் கேது சூரிய பகவானின் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு ராகு மற்றும் கேதுவின் வக்கரம் சஞ்சாரம் சில ராசிகளுக்கு நன்மையை தரும். ராகுவும் கேதுவும் சேர்ந்து இந்த மூன்று ராசிகளுக்கு ஜோதிடத்தின்படி ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் எதிர் எதிர் திசையிலே பயணம் செய்வார். இரண்டு கோள்களும் மர்மமானவை, தீயவை என்று கருதப்படுகின்றன. மே 2025 ராகுவும் கேதுவும் தங்கள் ராசிகளை மாற்றி பயணித்து வருகிறார். ராகு சனியின் கும்ப ராசியிலும் கேது சூரியனின் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார். இந்த ஆண்டின் இறுதியில் கேது சிம்ம ராசியிலும் ராகு கும்ப ராசியிலும் இருக்கும். இந்த ஆண்டு ராகு மற்றும் கேதுவின் பிற்போக்கு சஞ்சாரம் சில ராசிகளுக்கு நன்மை பயக்கும். ஆனால் சில எதிர்மறை விளைவுகளையும் சந்திக்க நேரிடும். வரும் மாதங்களில் ராகுவும் கேதுவும் யாருக்கு நன்மை பயக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷ ராசி ராகு மற்றும் கேது வக்கர பயிற்சியின் பலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் சஞ்சார நன்மையை பயக்கும், நிதி ரீதியாக லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முதலீட்டாளர்கள் கிடைப்பார். காதல் வாழ்க்கையிலே சில ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். அதை பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்க்க முடியும். உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு உதவும் பல வாய்ப்புகளும் கிடைக்கும். thulam ராசி ராகு மற்றும் கேது வக்கர பயிற்சி பலன். thulam ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் சஞ்சாரம் நன்மை பயக்கும். பல திட்டங்களில் வெற்றி பெறலாம். வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் மரியாதையும் அதிகரிக்கும். நிதி விஷயங்களில் நீங்கள் புத்திசாலித்தனமான முடிவை எடுக்க வேண்டும். முதலீட்டிற்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட நிலையிலே dhanusu ராசி ராகு மற்றும் கேது வக்கர பயிற்சி பலன்கள். dhanusu ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் சஞ்சாரம் நல்ல பலன்களை தரும். உங்கள் வாழ்க்கையிலே நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் உடல் நலத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எனவே உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். மாணவர்கள் நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தினுடன் சுற்றுலா செல்ல வாய்ப்பு உண்டு. நிதி நிலைமையும் நன்றாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு பலாபலனை பெற்று ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும், மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். நன்மை நடக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சமயோசிதமாக சாதுரியமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும் அமோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலித்தனமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும் அமோகமான நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் உயர் கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் உயர் கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகின்றன. கன்னியா ராசியை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு பகல் 11:42 வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதா எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மகாலட்சுமியுடைய வழிபாடும் மகாலட்சுமியுடைய காயத்ரியும் லட்சுமி கோயில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் பகல் 11:42க்கு பிறகு தொடங்க இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. குல தெய்வத்தை வணங்குவதால் சந்திராஷ்ட தின தீட்சினை thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தை உங்களை பற்றிய வதந்திகள் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எந்த வதந்தியும் காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். தேவையான பணம் கையில் இருப்பதால் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நண்பர்களின் சந்திப்பு சிலருக்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது. சக வியாபாரிகள் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். தேவையான பணம் கையில் இருப்பதால் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நண்பர்களின் சந்திப்பு சிலருக்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் பணியாளர்கள் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சக வியாபாரிகளால் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். உடல் நலனிலே கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். குடும்ப பெரியவர்களும் பேசும்போது பொறுமை மிக அவசியம். வியாபாரம் சற்று சுமாராகத்தான் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சியில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். உடல் நலனில் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் வீண் செலவு ஏற்படும். குடும்ப பெரியவரிடம் பேசும்போது பொறுமை மிக மிக அவசியம். வியாபாரம் சற்று சுமாராகத்தான் இருக்கும். கவனம் தேவை. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் சங்கடங்கள் ஏற்படும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள்.
வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாய் கவனிப்பீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு பாராட்டும்படி இருக்கும். எதிர்பார்த்த லாபம் சிலருக்கு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கை வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாக நிறைவேற்றி வியாபாரத்தில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு பாராட்டும்படி இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் சிலருக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து நாளைய தினம் தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.